ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான icecreamrecipe தான் பார்க்க போறேங்க. கடையில வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்டா செம்மையா வீட்லயே ரெடி பண்ணியிருக்கோம். மூணே பொருள் தான் தேவைப்படுங்க ஐஸ்கிரீம் செய்யறதுக்கு. ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும், ஹெல்த்தியாவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியா ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுங்க. சர்க்கரை சேர்க்காம வீட்லயே செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்டும் அல்டிமேட்டா இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சீங்கன்னா குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க கூட திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. செம்ம சூப்பரா இருக்கும். டேஸ்டியான இந்த ஐஸ்கிரீமை இப்ப ரொம்ப ஈஸியா வீட்லயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அரை லிட்டர் பால்ல ஒரு கால் கப் அளவுக்கு பாலை நான் இந்த மாதிரி சின்ன பவுல்ல ஊத்தி வச்சுக்கிறேங்க. மீதி இருக்கிற பாலை நம்ம பாத்திரத்துல ஊத்திக்கலாம். அரை லிட்டர் பால் மொத்தத்தையும் நான் ஊத்திட்டேன். தண்ணி எதுவுமே நீங்க சேர்க்க கூடாது. திக்கான பால் தான் யூஸ் பண்ணணும். ஃபுல் க்ரீம் மில்க் கிடைச்சா கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப பாலை பாத்திரத்துல ஆட் பண்ணிட்டேன். இந்த பாலை அடுப்புல வச்சு ஸ்லோ ஃப்ளேம்ல காய்ச்சிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற கால் கப் அளவுக்கு பால்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவர் மாவுக்கு பதிலா நீங்க கஸ்டர்ட் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாலோட கார்ன்ஃபிளவர் மாவு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்ப நம்ம அடுப்புல வச்சு மீதி இருக்கிற பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் நல்லா பொங்கி வரும்போது கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்ப பால் நல்லாவே பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஸ்லோ ஃப்ளேம் பண்ணிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃபிளவர் பாலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கார்ன்ஃபிளவர் மிக்ஸ் ஆட் பண்ணிட்டு பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். பொங்கி வரும்போது ஸ்லோ ஃப்ளேம் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட கலந்து விட பால் நல்லா திக்காகும். பாருங்க, இந்த அளவுக்கு பால் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். பாலை நல்லா ஆற வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டா ரூம் டெம்பரேச்சர் வர்ற அளவுக்கு அப்படியே விட்டுருவோம். பால் நல்லா ரூம் டெம்பரேச்சர்ல வந்துருச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, முன்ன விடவே நல்லா திக்கா இருக்கு. நம்ம கார்ன்ஃபிளவர் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தனால நல்லா திக்கா இருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னைக்கு ஐஸ்கிரீமுக்கு சர்க்கரை சேர்க்காம செய்யறனால மிக்சி ஜார்ல முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து துருவி சேர்த்துக்கிறேன். வெல்லம் உடச்சி சேர்க்கறத விட துருவி சேர்த்துக்கோங்க, அப்பதான் ஸ்வீட்னஸ் கரெக்டா இருக்கும். இதுலயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் வெண்ணிலா பவுடர் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் இருந்தா கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரெண்டு ஏலக்காவை வந்து ஃபிளேவருக்காக நீங்க சேர்த்துக்கலாம். ஐஸ்கிரீமோட ஃபிளேவரும் வாசமும் நல்லா இருக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாம அரைச்சிட்டேன். இப்ப அரைச்ச ஐஸ்கிரீம் மிக்சர் ஒரு ஸ்ட்ரெயினர்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தை நம்ம அப்படியே சேர்த்துருக்கறனால தூசு மண் இருந்தாலும் அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தூசு மண் எல்லாம் இல்லாம இருக்கிறக்காக வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பேட்டரை நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டேன். அவ்வளவுதான், நம்மளோட ஐஸ்கிரீம் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுல நம்ம தேவையான அளவுக்கு ஐஸ்கிரீம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் பேட்டரை ஊத்திக்கலாம். ஃபுல்லாகிற மாதிரி நல்லா ஐஸ்கிரீம் பேட்டரை நான் ஊத்திட்டேன். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மோல்டு இல்லைன்னா கூட நீங்க டம்ளர்லயே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கவர் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஃப்ரீசர்ல ஒரு எட்டு மணி நேரம் நம்ம செட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற ஐஸ்கிரீம் மிக்சர் இந்த மாதிரி குல்ஃபி மோல்டுல நான் ஊத்திக்கிறேன்.
மேலே கொஞ்சமாக துருவின நட்ஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரை ஃபுல்லாக வந்து டைட்டாக கவர் பண்ணி விட்டுக்கலாம். அலுமினியம் ஃபாயில் இருந்தால் கூட நீங்கள் நல்லா டைட்டாக கவர் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுற மாதிரி கவர் பண்ணிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுக்கிறேன். நல்லா டைட்டாக இருக்கும். ஃப்ரீசரில் வைக்கிறனால ஐஸ்கிரீம் கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். இந்த ஐஸ்கிரீமையும் நம்ம ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் செட் பண்ணிக்கலாங்க. எட்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு எட்டு மணி நேரம் போல ஐஸை ஃப்ரிட்ஜில் நல்லா செட் பண்ணியிருந்தேங்க. ஐஸ் நல்லா செட் ஆயிருக்கு, நல்லா கூலிங்காக இருக்கு. இப்போ நம்ம ஐஸை வந்து டிமோல் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம குல்ஃபி மோல்டில் ஊற்றி வச்சிருந்த ஐஸும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. ஐஸ் மோல்டில் ஊற்றி வச்ச ஐஸ்கிரீமையும் டிமோல் பண்ணிக்கலாம். நம்ம இப்படியே எடுக்கும்போது ஐஸ் வராது. லைட்டா இளம் சூட்ல இருக்கிற தண்ணியில ஐஸை லைட்டா இந்த மாதிரி முக்கிக்கோங்க. நல்லா டிப் பண்ணிட்டு மெதுவா ஐஸை டிமோல் பண்ணீங்கன்னா சூப்பரா ஈஸியா கடையில கிடைக்கிற மாதிரியே ஐஸ் சூப்பரா வந்திருக்கு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஐஸ் பாக்குறதுக்கு மட்டும் கடையில கிடைக்கிற மாதிரி இல்லைங்க. கடையில கிடைக்கிறத விடவே டேஸ்டா சூப்பரா இருந்தது. கண்டிப்பா இந்த மெத்தட்ல நீங்களும் ஐஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். நம்ம கடையில எல்லாம் பால் ஐஸ்ன்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த ஐஸ் டேஸ்ட்ல இருக்கும். செம்மையா இருக்கும். சர்க்கரை எதுவும் சேர்க்காம செம்ம டேஸ்டியான இந்த ஐஸ்கிரீமை நீங்களும் வீட்டுல குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.